Okay sir, fine sir.
Okay, thank you sir.
Okay, thank you sir.
பஞ்சாப்காரர்கிட்ட பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம மேட்டுப்பாளையத்தில் போய் பவர் ஸ்டேரிங்கோட பம்ப் ஒன்று வாங்கினோம். மேட்டுப்பாளையத்தில் என்னென்னா அந்த பழைய மார்க்கெட்டெல்லாம் இருக்குது. நம்மளுடைய பம்பு அங்கே பழைய மார்க்கெட்டில் தான் ஏன்னா கிடைக்குன்ட்டு தான் போகிறாங்க. ஏன்னா எம்எம் மோட்டார் ஆட்டோஸில் தான் நம்ம இன்ஜின் வந்து டிஐ இன்ஜின் வந்து அசம்பிள் பண்ணோம். பொலிரோ பொலிரோ பிக்கப்போடைய டிஐ இன்ஜின். இப்போ நம்ம கமர்ஷியலுக்கு வெஹிக்கிளுக்கு வர இன்ஜின் இருக்குது இல்லையா, அந்த அந்த இன்ஜின் தான் நம்ம வந்து ஜீப்புக்கு வந்து நம்ம ஏற்றிருக்கோம். அப்போ நம்ம பவர் ஸ்டேரிங் வந்து அந்த அந்த பவர் ஸ்டேரிங் அந்த பொலிரோ பிக்கப்போடைய பவர் ஸ்டேரிங் தான் நம்ம இப்போ போட்டிருக்கறனால அங்கே பாய்கிட்டே போய் கேட்கலாம் அப்படின்னு தான் நம்ம கிளம்பிட்டோம். இப்போ அந்த சிறுமுகம் வந்துட்டோம். சிறுமுகம் சிறுமுகம் தாண்டி தான் நம்ம மேட்டுப்பாளையம். அப்படியே போயிட்டு அங்கே ப ஏன்னா அங்கே பழைய மார்க்கெட்டில் நிறையா நிறைய பேர் வந்து வாங்குவாங்க ஜீப்புக்கு. இது வந்து ஸ்பேர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற பழைய மார்க்கெட்டு இன்ஜின் யூஸ்டு மார்க்கெட் அங்கே இருக்குது, பெரிய லெவல் இருக்குது. ஏன்னா நம்ம ஜீப்பு வந்து நம்ம நம்ம ரஃப்பாக தானே ஓட்டுறோம். இப்போது நம்ம எங்கே எந்த ஒரு சொல்லப்போனால் முரட்டுத்தனமால ஓட்டுறோம். கத்திரி மலையெல்லாம் சான்ஸே இல்லை. நல்லா கத்திரி மலையில் அந்த ஃப்ரண்ட் ஹவுசிங்கே அடிபட்டெல்லாம் பிடுங்கிருன்னு நினச்சேன். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ரோடே ரோட்டில் அந்த மாதிரி ஒவ்வொரு பாறாங்கல்லெல்லாம் டம்மு டும்மு டம்மு டும்முன்னு அடிக்கிறங்காட்டி நான் சரி இப்போ நீங்கள் அவ்வளோதான் ஃப்ரண்ட் ஹவுசிங்கெல்லாம் உடஞ்சிருன்னு நினச்சேன். நல்ல வேளை எதுவும் ஆகலை, பவர் ஸ்டேரிங்கோடு போயிடுச்சு. அப்படியே வந்து அங்கே பவர் ஸ்டேரிங் மாட்டிட்டு பவர் ஸ்டேரிங்கோட பம்பு, அது பம்பு தான் அடிபட்டிருக்கு. அந்த பம்பு வந்து அங்கே யூஸ்டு இருக்கா இல்லை புதுசு இருக்கான்னு தான் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். நம்மளுடைய நம்ம மாடல் என்னங்கிறது அங்கே அதான் போய் நம்ம மாடல் வந்து பவர் ஸ்டேரிங்கோட பம்போட மாடல் வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அது இருக்கா இல்லையான்னு. இப்படி போனால் லெஃப்டில் போனால் புளியம்பட்டி, நம்ம ரைட்டில் தான் நேராக மேட்டுப்பாளையம் போகணும். இப்போ டேமில் தண்ணி நின்றுருக்கிறனால இந்த பிரிட்ஜ்லேயே தெரியுது. அங்கே அங்கே இருக்கிற அந்த பேக் வாட்டர் ரிவர் வந்து இது வரைக்கும் தேங்கி இருக்குது.
மேட்டுப்பாளையம் வந்தோடனே கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து கிளம்பியில் ஒரு மாதிரியான கிளைமேட்டாக இருந்துச்சு. சத்தியமங்கலம் சத்தியமங்கலத்துலேருந்து அந்த மேட்டுப்பாளையம் வந்தோடனேயுமே கிளைமேட்டெல்லாம் சேஞ்ச் ஆச்சு. இப்போது நம்ம யூஸ்டு கார்ஸு இங்கே நிறையா இங்கே கிடைக்காம எல்லா Audi, Benz, B M W, Volvo, Benz எல்லாத்துக்கும் இன்ஜின் டெல்லிக்கு அடுத்தபடியாக இங்கே மேட்டுப்பாளையத்தில் தான் அவ்வளோ யூஸ்டு கார்ஸோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குது. இங்கே கர்நாடகா, கேரளா, கேரளாலேருந்து ஜாஸ்தியான பேர் இங்கே வந்து வராங்க. போயிட்டு பக்கம்தான் இங்கேருந்து. இனி அடுத்த டேர்னிங்கில் அந்த M M used motors spare parts கடை வந்துடும். கொட்டி கிடக்குதுங்க. நீங்கள் ஒரு டைம் இங்கே வந்து இந்த மேட்டுப்பாளையம் அந்த யூஸ்டு கார் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து பாருங்கள், செமையாக இருக்கும். இதுதான் நம்ம எம்எம் ட்ரேடர்ஸ், சாரி எம்எம் ட்ரேடர்ஸ்
வாங்க வாங்க, அப்போ தான் வர்றேன்.
சுல்தான் சேட்டுன்னு தான் இங்கே அந்த கடை ஓனரு.
இதுதான் நம்ம வந்து எம்எம் ஆட்டோ எம்எம் ஆட்டோ ஸ்பேர்ஸில் தான் பாய்கிட்ட தான் நம்ம இன்ஜின் எல்லாம் ஏற்றுனோம். பாய் நல்லா தான் பண்ணி கொடுப்பாரு. ஸோ எல்லோரும் வாங்க, பாய்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சி பாருங்க, உங்களுக்கு எது எது தோணுதோ அழகா அழகாக பார்த்து பிடிக்கிறீங்க.
ஆ ஆ ஓகே சார். ஓ நல்ல இது ஃபோக்கஸ் சார், ஃபுல்லாகவே ஏரியாவே.
நேராக பிடிச்சிங்க நல்லா.
ஆ நண்பா நண்பா. ம்
காற்று.
ஆ சரி, பார்த்து கொஞ்சம் ராடு மாதிரி இருக்குது.
ஓகே பாய். பேர் என்ன? பாய்.
பாரு பாரு.
என்ன சார், அந்த பக்கம் பிடிங்க சார். ஓகேண்ணா,
எங்க நாகமலையில் போயிட்டு வந்துட்டீங்களா?
நாகமலைலாம் போயிட்டு வந்துட்டோம்.
ஜெய் பாய்.
சரி ரைட். சரிங்க.
ஜாம் போட்டு போகிற வே மே மேட்டூர் போய் சுற்றி பண்ணிட்டு வந்துட்டீங்க.
மேட்டூர் பூரா சுற்றி பார்த்தேன். ஃபுல்லாக இன்ஜின் தான். ஏன் பிரதர்?
எல்லாமே
ஃபுல்லாக இன்ஜின் தான். உங்கள் பேர் உங்கள் பேர்?
முகமது வைஸ்.
இங்கே என்னென்ன இன்ஜின் எல்லாம் இது என்னென்ன வண்டிக்கு இன்ஜின் வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட ஈச்சரு, மஸ்தா, பாரத் பென்ஸு, அசோக் லேலண்ட் எல்லாமே இருக்கு.
ஆ இவ்வளோ வச்சுருக்கீங்க.
அதான்
சூப்பருங்க.
ரொம்ப நைஸ். உங்கள் பேர்?
தாரிக்கு.
சரி, அதே யூடியூப்பில் போட்டுவிட்ருவோம்.
ஏதாச்சும் ஃபில்டர் போட்டு போட்டு விட்டுருங்க வெள்ளையா இருக்கு.
ஆ ஆ சரி.
மார்க்கெட்டில் நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. நம்ம போகிற ரைடெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க போல்ருக்கு. அவங்களே கேட்குறாங்க, நீங்கள் நாகமலை போனீங்களா, மேட்டூர் போனீங்களா, கத்திரிமலை போனீங்களா, எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களான்ட்டுருக்கு. ரொம்ப நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. சரி, அவங்ககிட்ட எல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி வந்ததுக்கப்புறம் இங்கே அங்கே வந்து பம்பு கிடைக்கல, புது பம்பு தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரிங்க நந்தினி சொல்லிட்டு அங்கே தான் பவர் ஸ்டேரிங்கோட பம்ப் அங்கே தான் புதுசு இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி அப்படியே போய் அங்கே கோயம்புத்தூர் ரோட்டில் தான் அந்த கடை இருக்குது. சரி நாங்கள் போய் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். Thank you.